தண்டகாரண்யம் இந்த பேரே வந்து சர்ச்சைக்குரிய பேராக இன்னைக்கு வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே. எதுக்காக தண்டகாரண்யம் பேரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க இந்த இரண்டாவது படத்துக்கு?
அந்த கதை இயல்பாகவே தண்டகாரண்ய காடுகளில் நடக்கிற ஜார்க்கண்டை மையப்படுத்தி நடக்கிற ஒரு கதை, ஒரு பகுதி வந்து ஜார்க்கண்டில் நடக்குது. அப்போ நான் அதை வச்சு தண்டகாரண்யம் அப்படின்ற பேரும் அது ஒரு காரணம். அடுத்தது இந்தியாவுடைய நிலப்பரப்பில் தொடர்ந்து பல நூற்றாண்டு காலமாக ஃபைட் நடக்கிற ஒரு இடம்னு சொன்னால் அது வந்து தண்டகாரண்யமாக தான் இருக்கும். அது வந்து மகாபாரத காலமாக இருக்கட்டும், அது கம்பராமாயண காலமாக இருக்கட்டும், இல்லை பிர்சா முண்டாவுடைய காலமாக இருக்கட்டும், இல்லை இப்போவும் சரி, அங்கே இருக்கிற கனிம வளங்களுக்கு இந்தியாவுடைய இதயம் அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா தண்டகாரண்யமாக தான் இருக்கும். ஏறக்குறைய நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது சதவீத கனிம வளங்கள் அங்கே இருக்குது. அப்போ அந்த மக்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய நிலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக தொடர்ந்து முதலாளிகளுடைய அரசனுடைய பிரதிநிதிகளாக வரக்கூடிய முதலாளிகளுக்கு எதிராக சுரண்டல் வடிவத்தில் வருகிற ஒவ்வொருமே அவங்க எதிர்த்து ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த எதிர்ப்புணர்வுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து தண்டகாரண்யம் அப்படின்னு வைக்கிறோம்.